வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். தேயிலைத்துறை உற்பத்தி அதிகரிப்புக்கு சீனா பங்களிப்பு. இலங்கையர்களால் ஸ்னாப்சாட்டுக்கு வந்த சோதனை. முன்னாள் கடற்படை தளபதி தொடர்ந்தும் விளக்கமறியலில். இந்தியாவின் இறக்குமதி பொருட்களுக்கு 25% வரி ஏற்றம். இனி விரிவான செய்திகள். இலங்கையில் மிக குறைவானவர்கள் பயன்படுத்தும் சமூக ஊடகங்களில் ஒன்றாக ஸ்னாப்சாட் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. குறித்த ஆணைக்குழுவினால் கடந்த 2024 டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வெளியிடப்பட்ட அறிக்கையிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் 2024ஆம் ஆண்டுக்கான ஆணைக்குழுவின் தரவுகளின்படி ஸ்னாப்சாட் பயனாளர்களின் எண்ணிக்கை 40,12,121 ஆகும். அத்தோடு நாட்டில் அதிக எண்ணிக்கையிலான பயனாளர்கள் பயன்படுத்தப்படும் சமூக ஊடக வலையமைப்பாக ஃபேஸ்புக் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் தேயிலைத்துறை உற்பத்தியை அதிகரிப்பதற்கு பங்களிப்பை வழங்குவதாக சீனா அறிவித்துள்ளது. இதன்படி வெளிநாடுகளின் தேயிலை தோட்டங்களில் மேற்கொள்ளப்படும் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத பூச்சி கட்டுப்பாட்டு தொழில்நுட்பங்களை இலங்கை போன்ற நாடுகளில் அறிமுகப்படுத்துவதாக சீனாவின் குய்சோ பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஜாங் லிபோ தெரிவித்துள்ளார். இலங்கையை பொறுத்தவரையில் இந்த முறைகளை ஏலவே ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனூடாக தேயிலையின் உற்பத்தி மற்றும் தரம் என்பனவும் மேம்படும் என்றும் ஜாங் லிபோ தெரிவித்துள்ளார். தேயிலை ஒரு முக்கிய பண பயிராக உள்ள இலங்கையில் இந்த கூட்டு முயற்சி உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உலகின் அதிக தேயிலை உற்பத்தி செய்யும் முதல் 5 நாடுகளில் இலங்கையும் இடம்பெற்றுள்ளது என்பதனை சுட்டிக்காட்டியுள்ள அவர், சீனாவின் குய்சோவை போன்ற இலங்கையிலும் மலைப்பகுதிகளில் தேயிலை உற்பத்தி செய்யப்படுவதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் தங்களின் தொழில்நுட்ப உதவிகள் தேயிலைக்கு ஏற்படும் நோய்கள் மற்றும் களைகளை கட்டுப்படுத்துவதற்கு உதவுவதாக அவர் கூறியுள்ளார். அத்துடன் தேயிலை தோட்டங்களில் விளைச்சலும் கணிசமாக அதிகரித்துள்ளதாகவும் சீனாவின் குய்சோ பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஜாங் லிபோ தெரிவித்துள்ளார். முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் நிசாந்த உலுகேதென்ன மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பொத்துகெர பகுதியில் நபர் ஒருவர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் நேற்றைய தினம் பொல்கஹவல நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவரை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். 2025 ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் இந்தியாவில் இருந்து அமெரிக்காவிற்கு மேற்கொள்ளப்படும் ஏற்றுமதிகளுக்கு 25% வரி அறவிடப்படும் என்று அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். உக்ரைன் மோதலுக்கு மத்தியில் இந்தியா ரஷ்யாவில் இருந்து எண்ணெய் மற்றும் இராணுவ கொள்முதல்களில் ஈடுபடுவதை மையப்படுத்தி இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நட்பு நாடாக இருந்தாலும் இந்தியாவின் அதிக வரிகள் உட்பட்ட விடயங்களால் இந்தியாவும் அமெரிக்காவும் மட்டுப்படுத்தப்பட்ட வர்த்தக தொடர்புகளை கொண்டுள்ளன என்றும் ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியா தங்களின் நட்பு நாடாக இருந்தாலும் பல ஆண்டுகளாக இந்தியாவுடன் அமெரிக்கா ஒப்பீட்டளவில் சிறிய வியாபாரத்தையே மேற்கொண்டுள்ளது. இந்தியாவின் கட்டணங்கள் மிக அதிகமாக உள்ளன. அத்துடன் அவை எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு மிகவும் கடுமையான நாணயமற்ற வர்த்தக தடைகளை கொண்டுள்ளதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா வரலாற்று ரீதியாக ரஷ்யாவில் இருந்து பெரும்பாலான இராணுவ உபகரணங்களை கொள்வனவு செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் சீனாவுடன் சேர்ந்து ரஷ்யாவின் மிகப்பெரிய எரிசக்தி கொள்வனவு செய்யும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாகும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் ரஷ்யா உக்ரைனில் கொலை செய்வதை நிறுத்த வேண்டும் என்று அனைவரும் விரும்பும் நேரத்தில் ஆகஸ்ட் முதல் இந்தியா 25% வரி செலுத்தும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.